On behalf of Temenos India, I'm honored to welcome our C E O, Mister Jean-Pierre Brun, the big achievements of our Temenos sponsored students. Today, this program stands as a witness for seventy-five percent and have been supporting him since twenty twenty-one. Yes. Thank you, sir. Thank you so much for making this remarkable batch. Next.
என்னோட பேரு சுஜி. அஹ் பெரும்பாக்கம் அஹ், எழில் நகர் ஹவுசிங் போர்டில் இருக்கோம். அஹ் இந்த வண்டி வந்து எங்களோட வாழ்க்கை தரத்தை வந்து மேம்படுத்துறதுக்காக கொடுத்துருக்காங்க. பெண்கள் வந்து சுயமா சம்பாரிச்சு அவங்களோட சொந்த காலில் நிற்கணும். அவங்க சம்பாரிச்சு அவங்களோட வாழ்க்கையை அவங்க பார்த்துக்கணும். அஹ் யாரோட சப்போர்ட்டும் இல்லாம தனியா இருக்கிறவங்களுக்காக ஸ்பெஷலா டெமினோஸ் வந்து இந்த உதவி பண்ணியிருக்காங்க எங்களுக்கு. அஹ் எங்களோட சொந்த காலில் நிற்கணும், நாங்க எங்களை நாங்க பார்த்துக்கணும் அப்படின்றது தான் அவங்களோட கோல். ஸோ கண்டிப்பா நாங்க பண்ணுவோம்.
இல்ல, நீங்க ஆல்ரெடி பைக் ரைடரா இருக்கீங்களா?
ஆமா, நாங்க வந்து ரேபிடோல ஓட்டிட்டு இருக்கேன். ஆஹ் சொந்தமா வண்டி கிடையாது, வாடகை வண்டி எடுத்து தான் ஓட்டிட்டு இருக்கேன். அதனால சொந்தமா வண்டி வாங்கி கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்காங்க டெமினோஸ்ல.
உங்க உங்களை எப்படி தேர்ந்தெடுத்தாங்க?
வீட்டில் வந்து பார்த்தாங்க, எங்களோட வாழ்வாதாரத்தை பார்த்தாங்க, நாங்கள் எப்படி இருக்கோம், நிஜமாவே கஷ்டப்படுறோமா, எங்களுக்கு வண்டி இருக்கா இல்லையா, எங்களோட தேவை என்ன, ஆஹ் இந்த வண்டி நிஜமாவே எங்களுக்கு தேவைப்படுதா இல்லையா, நாங்கள் வண்டி ஓட்டுறோமா இல்லையா, எல்லாமே பார்த்துட்டு தான் எங்களுக்கு கொடுத்தாங்களே.
இல்ல மேடம், உங்களை மாதிரி பெண்கள் வந்து பைக் ரைடர்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க.
ம்
குறிப்பிட்டு உங்களை வந்து எப்படி செலக்ட் பண்ணாங்க?
ஏன் செலக்ட் பண்ணாங்கன்னா, நாங்கள் எங்களோட வீடு வந்து பார்ப்பாங்க. அஹ் எ- எனக்கு வந்து கணவர் கிடையாது. அஹ் எனக்கு வந்து கணவர் கிடையாது. அஹ் குழந்தை இருக்கான். ஸோ நிஜமாவே நாங்கள் கஷ்டப்படுறோமா, அஹ் அஹ் வீட்டோட சூழ்நிலை எல்லாமே பார்ப்பாங்க. அது பார்த்துட்டு அதன் அடிப்படையில தான் கொடுத்துருக்காங்க. எல்லாருக்குமே பைக் இருக்கு, நிறைய பேர் லேடி டிரைவர்ஸ் இருக்காங்க, எல்லாருமே வந்து வண்டி ஓட்டிட்டு தான் இருக்காங்க. ஆனா இந்த வண்டி உண்மையாவே யாருக்கு தேவைப்படுது அப்படின்றத ரொம்ப தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க. அஹ் கிட்டத்தட்ட ஒரு நூறு பேரை செலக்ட் பண்ணி அதுல எங்களை பத்து பேரை எங்களை தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க. ஒரிஜினலாவே யாருக்கு தேவைப்படுது இந்த வண்டி அப்படின்னு. இதுல நாங்க எல்லாருமே வந்து கணவரால கைவிடப்பட்டவங்க, கணவர் இறந்தவங்க, அஹ் தனியா வந்து குழந்தைய அஹ் வளர்க்குறவங்க, அஹ் பெற்றோரோட உதவி இல்லாம மத்தவங்களோட உதவி இல்லாம முக்கியமா கஷ்டப்படுறவங்க எல்லாருமே.
இந்த She Riders ப்ரோக்ராமில் பங்கெடுத்துக்கிறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இதன் மூலமாக பெண்களுக்கு சுதந்திரமும் பாதுகாப்பும் வேலைவாய்ப்பும் கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த மாதிரி நாங்கள் கொடுத்துருக்கிறவங்களுக்கு இது பயனளிக்கும்னு நிச்சயமாக நம்புகிறோம். பயனாளிகளுக்கெல்லாம் எங்களோட நன்றி. சரிங்களா?
சார், இதோட மதிப்பு என்ன? எத்தனை பேர் கொடுத்துருக்கீங்க? எத்தனை அடிப்படையில் கொடுத்துருக்கீங்க?
இது வந்து இது வந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பில் பண்ணுறோம். இதை இது வந்து பத்து பேருக்கு கொடுக்குறோம். இது எதன் அடிப்படையில் கொடுக்குறோம்னாக்க, பெண்கள் தங்களோட சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்கள்லேருந்து சரியான நபர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு இதை கொடுக்குறோம்.
சிஎஸ்ஆர் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டின்னு இருக்குல்லையா, வேற நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்க? வெறும் பெண்கள் மட்டும் ஊக்குவிக்கிறது மட்டும்தானா?
அப் அப்படின்னு கிடையாது, கிட்ஸுக்கு கொடுத்துருக்கோம்.
அதுக்கு முன்னாடி இந்த கிட்ஸ்லாம் கொடுத்துருந்தீங்களா?
அதே மாதிரி இன்னைக்கு காலையில் ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜில் ஒரு கம்ப்யூட்டர் லேபும் திறந்துருக்கோங்க. சரிங்களா? ஸோ நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சிஎஸ்ஆர் பண்ணியிருக்கோம். நீங்களே
சொல்லுங்க.
என் பேர் அபர்ணா கவினியா. நான் Saint Anne's matriculation higher secondary ஸ்கூலில் எயிட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கேன். நான் மாத்தூர்லேருந்து வரேன். நான் த்ரீ இயர்ஸாக கிக் பாக்ஸிங் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் நிறைய கோல்டு மெடல் அடித்ததுனால டெமினோஸ் கம்பெனியில் பார்த்துட்டு எனக்கு கிட்டுக்கு ஸ்பான்சர் பண்ணிவிட்டு இப்போது ஆகஸ்ட் மந்த் நேபாள் மேட்ச் போகிறேன். அதுக்கும் அவங்க ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி அவங்க எனக்கு ஸ்பான்சர் பண்ணால் நான் ஒலிம்பிக் போய் கன்ஃபார்மாக கோல்டு அடிப்பேன். Thank you Temenos.
Super super super.